அங்காடி கடை அருகில் அஞ்சல் பெட்டியை அஞ்சாமை திருடன் அருள் அரசன் திருடினான். எடைக்கு எடை அந்த பெட்டியை விற்றான். சில பணம் கிடைத்தது. ஆழ்ந்த ஆராய்ச்சி, ஆழ்நிலை மனநிலையில் இருந்து அவன் பணம் தேவைப்பட்டது, அதனால் திருடினான். ஆவலாக ஒரு பெண் அவனிடம் காதலை சொல்லியது. ஆட்சேபனை தெரிவிக்காமல் அவனும் அந்த பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். பின்னர் குடும்பம் நடத்த பணம் தேவைப்பட்டது. அவன் ஆராய்ச்சிக்கு மீண்டும் பணம் தேவை. அரசன் மன்னர் கைக்கோளர் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. தர்பாரில் அஞ்சல் பெட்டி களவு போனதை அமைச்சர்கள் ஆலோசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது மன்னர் அங்கு வந்து நம் நாட்டில் களவு நடக்கிறதா என்று கேட்டார். அனைவருக்கும் இலவச உணவு இருந்தால் யாரும் களவு தொழில் ஈடுபட மாட்டார்கள் என அமைச்சர்களில் ஒருவர் ஆலோசனை கூற, விவசாயத்தை பெரிதளவு உயர்த்த வெளிநாட்டில் இருந்து விஞ்ஞானிகளை வரவழைத்தார் மன்னர். ஆற்றங்கரையில் ஆற்று பாசனம் வசதியுடன் ஆஸ்திரேலியன் வயல் தோட்டம் நீர்ப்பாசனம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அவன் ஆளுமை திறன் சிறப்பாக இருந்தது. ஆடம்பர பொருட்கள், ஆகாய படகு என அந்த ஆஸ்திரேலியன் செல்வந்தராக வாழ்ந்து வருகிறார். மன்னர் பிறப்பித்த அரசாணையில் வெளிநாட்டில் இருந்து விஞ்ஞானிகள் வரவழைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதனால் ஆஸ்திரேலியன் அவன் நாட்டில் இருக்கும் அவன் உறவினர்களுக்கு கடிதம் அனுப்பினான். விவசாயத்தை பல் மடங்கு உற்பத்தியை அதிகரிக்க என்ன வழிகள் இருக்கிறது என்று தகவல்களை சேகரித்து அவன் உறவினர்களை எடுத்து வர சொன்னான். ஆறுமுகம் முதலியார் விவசாய நீர் மேலாண்மை, ஆவண ஆய்வு, ஆவண சேமிப்பு, மன்னரின் ஆட்சித்திறன் ஆட்சித்திறன் முதலியவற்றை அருள் அரசன் உடன் ஆவண பரிமாற்றம் செய்தான். திறன் வளர்ச்சி எப்படி இருக்கும் எதிர்காலத்தில் என ஆழ்ந்த ஆய்வு செய்து அதை அவன் ரகசியமாக தெரிந்து வைத்துக் கொண்டான். எதிர்காலத்தில் அவன் கண்டுபிடிப்பு மிகவும் பிரபலமாகும் என்று நம்பத் தொடங்கினான். விவசாயத்தை செய்யத் தொடங்கினான் அருள் அரசன். மன்னர் தலை கனத்தை விட்டுவிட்டு அறிவானவர்களின் சொல்படி ஆட்சி செய்தால் குற்றங்கள் குறைவதோடு மட்டும் இல்லாமல் குற்றம் செய்பவர்கள் திருந்தி வாழவும் வாய்ப்பு கிடைக்கும்.